மகளிர் மகளிரு பொறுப்பாளர் கோவை கார்த்திகா அவர்களை கண்டனம் உரையாற்ற அழைக்கிறோம் சொன்னாங்க நன்றி வணக்கம் மட்டும் சொல்லிட்டு சொன்னாங்க நான் வெப்பன்ஸ் மட்டும் காமிச்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இது இந்த வெப்பன் வந்து கள்ளச்சாரம் காட்சுகின்ற திமுக காரன் கையில் இருக்கக்கூடிய வெப்பன் இல்லை கஞ்சா களத்தில் திமுக பயன்படுத்துற வெப்பன் இல்ல இது இது மாதிரியான வெப்பன் இது நாம் தமிழர் கட்சியின் வெப்பன் புத்தகங்களே நாம் தமிழர் கட்சியின் வெப்பன்ஸ் இந்த ரெண்டு புத்தகத்தை வச்சுதான் கண்டன ஆர்ப்பாட்டம் பேச போறேன் அனுமதிங்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக அரசாங்கத்திற்கு எதிராக இருந்தாலும் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டின் சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்கு நாங்கள் கடமை ஏன்னா அவர் தான் என்ன ஸ்டாலின் தலைமையிலான இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ராமர் தான் முன்னோடி அப்படின்னு இதை இத போது எனக்கு பகிர் இருந்தது என்னடா பட்டத்து இளவரசருக்கு எதிரா சீனியர்களா சதி திட்டம் தீட்டுறாங்களோ அப்படி நான் நினைச்சேன் ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன படிச்சிருக்காங்க எப்படி படிச்சிருக்காங்க தெரியும் ஆனா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் அண்ணாவை படிச்சிருப்பாரு நான் இந்த கையில் வச்சிருக்கிற புத்தகம் ஆரிய மாயை அறிஞர் அண்ணா எழுதுனா ஆரிய மாயை அண்ணானா இப்ப திமுக காரங்க பேச உதயானா இன்பானா கிடையாது திமுக தொடங்கி அறிஞர் அண்ணா எழுதுனா ஆரிய மாயை இந்த புத்தகத்துல

இருக்கிறது யார் மறுப்பாங்க நான் கூட சின்ன வயசுல பழைய படங்கள் எல்லாம் பார்ப்பேன் ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி எல்லாம் வரும் இப்படி இல்லாம பொய் சொல்லுவாங்க அது எப்படி ஒரு ஆயிரம் தலை வாங்க முடியும் அப்படின்னு நான் நினைப்பேன் ஆனா ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணிக்கு வாழ முதல் நபர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எஸ் ஆயினார்கள் இந்த ஆண்டுல மட்டும் அறநூறு தொற்றுக்கு போறதுக்குள்ள ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணியாக மாறி விடுவார் கொட்டுமே மின்கட்டண உயர்வு எல்லாரும் திமுக இருக்கிறவங்களும் ஒரு மூளை இல்ல நமக்கெல்லாம் ஒரு மூளை வச்சு ஆண்டம் படைச்சிருக்காங்க திமுக காரங்க மட்டும் அஞ்சாறு மூலைய வந்து இந்த மண்ட ஓட்டுக்களை வச்சு ஆண்டம் படைச்சிட்டான் ஈபி வந்து நஷ்டத்துல போகுதுங்க எவ்வளவுதான் நஷ்டத்துல போகுது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஈபி ஒவ்வொரு ஆண்டுக்கும் நிதி இழப்பாக பத்தொன்பதாயிரம் கோடி இழப்பீடு கணக்கு காட்டினாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு மூணு லட்சம் கோடி நிதி இழப்பாக ஈபி காட்டுது சரி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கடன் நாற்பத்தி நாலாயிரம் கோடி இருந்தது இப்போ ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி அது எப்படி ராஜா தமிழ்நாட்டு மக்களுக்கு மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய மின்சார வாரியத்தின் நிதி இழப்பு அதிகரிச்சுட்டே இருக்கு வட்டி அதிகரிச்சுட்டே இருக்கு ஆனா திமுக காரர்கள் ஸ்டாலின் குடும்பத்தினுடைய சொத்து பாட்டியல் இந்த பத்து ஆண்டுகள் அதிகரிச்சுட்டே போதே அதுக்கு என்ன காரணம் அகண்டு விரிஞ்ச காவரி குறுகி போகுது திருக்குமலையில பறந்து மஞ்ச போய் எடுத்துட்டு திருக்குறையில சென்னைக்கு வந்த கர்நாடகின் சொத்து பட்டியல் முப்பதாயிரம் கோடிக்கு மேல போகுது அதுக்கு என்ன பதில் இருக்கு அதுக்கு என்ன பதில் இருக்கு நிதியிழப்பு ஏற்படுது உங்களுக்கு உண்மையில

இந்த மாப்பிள்ள சார பாக்க வந்திருக்கிறான் நான் தனியார் முதலாளி அதானி நான் அணுமின்னை வைத்து தனியார் மின்சாரம் தயாரிக்க போற எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மின்சாரத்துறை அமைச்சர் முத்துச்சாமியை பார்க்கல மாப்பிள்ள சார பாக்க வந்திருக்கிறாங்க ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட இருக்கு தெரியுமா இவங்க தான் இருக்கு இந்த நேரத்துல ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டது ஒன்னே ஒண்ணுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பட்ஜெட் கூட்டத்தில் உங்க டாடி உங்க நைனா உங்க நைனா மூ கருணாநிதி ஒரு உரையாற்றினர் மின்சார உற்பத்தியை இனிமேல் தனியாரே செய்யலாம் அது லாபகரமாக இருக்குமே ஆனால் ஆதாயம் தரத்தக்க அளவில் இருக்குமே ஆனால் தனியார் மின்சார உற்பத்தியை செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என கவர்னர் உரையிலே உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது இப்படியே சென்றால் இது எந்த வகையிலே தேசியமய கொள்கைக்கு தேசியமய கொள்கைக்கு பொது உடைமை கொள்கைக்கு உடைமைகள் அரசின் பொது உடைமை ஆக்கப்பட வேண்டும் என்ற கொள்கைக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரத்தக்கவை என்பதை ஆட்சியாளர்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும் என்று உங்க நைனா நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே சட்டமன்றத்தில் கேட்ட கேள்வியை இன்னைக்கு வள்ளுவர் கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்க அரன் சீமோனின் தலைமையில உங்க கிட்ட கேக்க பாதல் இருக்கா பதில் இருக்கா இதுல பாத்து கண்ணன் இருக்கு எங்க அன்ப சொன்னாங்க முடிச்சுட்டு போறேன் பேரு கலைஞர் தொடுத்த கனைகள் கலைஞர் தொடுத்த எம்ஜிஆர் வீழ்த்தி இல்லையான்னு தெரியாது ஆனா வந்து சேர வேண்டிய இடத்துக்கு பத்திரமா வந்து சேர்ந்துருச்சு இனிமேல் நாங்க தொட்டுக்கிற கலைகளுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும் ராஜா பதில் சொல்லித்தான் ஆகணும் சொல்ல வப்போம் சொல்ல வப்போம் என்ன என்ன பண்ணிருவீங்க எங்க அண்ணன் பேரை சொல்ல மாட்டீங்க என்ன அவர் பத்தலையாம நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்படின்னு சொல்ல மாட்டாராமா